அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்போது என்ன பதிவு அப்படின்னா, இந்த ஏழரை நாட்டு சனி யாரையும் சிலரை பாதிக்காது. என்னையா ஏழரை நாட்டு சனி வந்தால் பெரிய பிரச்சனை கொடுக்கும், பணக்காரனையும் ஏழை ஆக்கிடும், பிளாட்பாரத்தில் எடுத்து போய் உட்கார வச்சிடும், எல்லா வியாபாரத்தையும் முடக்கி விடும், நீதிமன்றம்லாம் ஈர்த்துட்டு போயிடும், பேரு கெடும், புகழ் கெடும், ஆயில் பங்கத்தை உண்டாக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. சில ராசிக்கெல்லாம் நடக்கும், இல்லைன்னு இல்லை. ஆனால் சில ராசிக்கு அது பிரச்சனை கொடுக்காது. எப்படி அப்படின்னு பார்க்குறப்போ, முக்கியமாக இப்போ இந்த சனி வந்து 29/3/2025 மீனத்துக்கு போயிருக்கு, கும்பத்திலேருந்து. சரி, அப்போ என்ன ஆகுது? கும்பராசிக்கு 7.5, மீன ராசிக்கு ஜென்மம் 7.5, மேஷராசிக்கும் 7.5, இந்த மூணு ராசிங்களுக்கும் ஏழரை நாட்டு சனி. சரி, அந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுமா? சிலருக்கு ஏற்படும், சிலருக்கு ஏற்படாது. அதே நேரத்தில் சிம்மராசிக்கு அஷ்டம சனி. சில அஷ்டம சனி சிம்மராசி அவதூறு பிரச்சனைகள் எல்லாமே வரும், உடல்நலம் பாதிப்பு செய்யும். ஆனால் சில ராசிக்கு செய்யாது. எப்படி அதை பார்ப்போம். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி, அதாவது வந்து இப்போ கும்பராசின்னு வைங்க, சதய நட்சத்திரத்தில் பிறந்தீங்க வைங்க, உங்கள் ஜாதகத்திலேயே உங்களுடைய ராசி சக்கரத்தில் சனி கேட்டையில் இருந்ததுன்னு வைங்க, விருச்சிகத்தில் கேட்டையில் இருந்தது, பாதிப்பு செய்யாது. ஆமாம், ஏன்னா இந்த நட்சத்திரத்துக்கு சதய நட்சத்திரத்துக்கு கேட்ட நட்சத்திரம் யோகம், பாதிப்பு வராது. அதாவது நம்முடைய நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 இந்த நட்சத்திரத்தில் சனி இருந்தால், அதாவது உங்களுடைய ராசி நட்சத்திரம் அதுக்கு 2ல் 4ல் 6ல் 8ல் 10ல் 12ல் 14 16 18 20 22 24வது நட்சத்திரமாக இருந்தால் பாதிப்பு செய்யாது. ஆகவே கும்பராசிக்கு சப்போஸ் சதய நட்சத்திரம்னு வைங்க, அந்த சதய நட்சத்திரத்துக்கு கேட்டையில் இருந்தது சனி, இங்கே பாதிப்பு செய்யாது, பிரச்சனை அந்த அளவுக்கு கொடுக்காது, கேரண்டியாக சொல்லுவேன். ஆமாம், அதுக்கு காம்பினேஷன் ஆகிடும். சரி, மீன ராசிக்கு எடுப்போம். மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரமாக இருந்து அதே சனி மக நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா பாதிப்பு செய்யாது. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் சூட்டபிள். சனி அந்த இடத்துல இருந்தால் பெரிய பாதிப்பு வராது. மற்றபடி வேறு நட்சத்திரத்திலலாம் இருந்ததுன்னா பாதிப்பு செய்யும். அதாவது 3ல் 5ல் 7ல் 9ல் 11ல் 13ல் 15ல் 17ல் 19ல் 21ல் 23ல் இந்த மாதிரி நட்சத்திரத்திலலாம் இருந்ததுன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி இருந்தால் பாதிப்பு கண்டிப்பாக செய்யும். மேஷத்துக்கு வருவோம். மேஷம் அவர் அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தார். சரி, அவருடைய ஜாதகத்தில் திருவாதிரையில் சனி இருந்ததுன்னா பாதிப்பு வராது. ஆமாம், ஏன் சொல்ல வரேன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சனி 2 4 6 8 10 12 14 16 18 20 22 24 இந்த நட்சத்திரத்திலலாம் இருந்தால் பாதிப்பு செய்யாது. அதுவே உங்கள் நட்சத்திரத்துக்கு சனி 3 5 7 9 11 13 15 17 19 21 இந்த மாதிரி நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக பாதிப்பு செய்யும். ஆகவே அஷ்டம சனி இருந்தாலும் நல்ல நட்சத்திரத்தில் உங்கள் நட்சத்திரத்துக்கு சூட்டபிள் நட்சத்திரத்தில் உட்காந்துன்னு இருந்தால், இப்போ சிம்மத்துக்கு 8ல் சனி அஷ்டம சனி கெடுக்காது. காரணம் சிம்ம ராசிக்கு மக நட்சத்திரம். சரி, அந்த மக நட்சத்திரத்துக்கு இப்போ சனி அவங்களுடைய ராசிக்கு பூரம் அந்த நட்சத்திரத்திலேயே இருக்குன்னு வைங்க, கெடுக்காது, கேரண்டியாக சொல்லலாம். இந்த ராசிக்கு 8ல் சனி இப்போ அந்த அளவு பெரிய பாதிப்பு வராது. ஆனால் இப்போ பாதிப்பு எந்த விஷயத்தில் வரும் பார்த்தோம்னா, சனி மீனத்திலேருந்து 3ஆம் பார்வையா ரிஷபத்தை, 7ஆம் பார்வையா கன்னியை, 10ஆம் பார்வையா தனுசை பார்க்குது. சரி, அப்போ எப்படி? இப்போ இந்த கும்பராசின்னு எடுங்க. இந்த கும்பராசிக்கு 4வது ஸ்தானத்தை சனி பார்க்குது. அப்போது இந்த நான் சொன்ன இந்த நட்சத்திரம் இல்லாமல் வேறு நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த கும்பராசிக்கு 4வது ஸ்தானத்தை சனி பார்க்குறதும், கும்பராசிக்கு 2ல் சனி இருக்கிறதும் குடும்ப குழப்பம், ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், தன்னுடைய பேச்சு அந்த அளவுக்கு மதிப்பு இருக்காது. ஏன்னா தானான்னு தான் போவாங்க உங்கள் பேச்சை கேட்டுட்டு, அதை போய் அவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு வாங்க. அதே அந்த சனி 3ஆம் பார்வையாக கும்பராசிக்கு 4 பார்க்கறதுனால தாயாருக்கு உடல்நிலை சற்று பாதிப்பு கொடுக்கலாம், அலைச்சல் கொடுக்கலாம். கல்வித்துறையில் படிப்பு மந்தம் செய்யலாம், இடம் விட்டு இடம் பயிற்சி செய்யலாம். உடல்நிலையிலும் அவங்க ஜாகிரதையாக இருக்கணும். வாகன விஷயத்துலேயும் நிதான போக்கு இருக்கணும். ஆச்சா, மீனத்துக்கு பார்ப்போம். மீனத்துக்கு ஜென்மத்திலே இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் எழுத்தில். ஆமாம், இந்த நட்சத்திரம் இருந்ததுன்னா பாதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த நட்சத்திரம் இல்லாமல் வேறு 3, 5, 7, 9, 11, 13, 15, 17, 21, 23 இந்த நட்சத்திரத்தில் இருந்தால், உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் பெரிய பிரச்சனையை கொடுக்கும். உடல்நிலை பாதிப்பு வரும், நோய் நொடி கொடுக்கும், அலைச்சலை கொடுக்கும். அதாவது ஷார்ட்டாக சொல்லனா, வேலை இல்லை ஆனால் அலைஞ்சு நிற்கிறேன்னு நாய், அந்த மாதிரி நாய் மாதிரி போகிறதும் வரதும் போகிறதும் வரதும் ஒரு இடத்துல இருக்காது, பலன் இருக்காது. அந்த மாதிரி பிரச்சனையை உண்டாக்கிடும். சரி, இந்த ராசிக்கு 3 பார்க்குது. புகழ் கீர்த்திக்கிறா மாதிரி ஏதாவது விவகாரங்கள் வரலாம். அதனால ஜாகிரதையாக இருக்கணும். சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு வரும் உடல்நிலை, அதையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது தொழில் துறையிலையும் சற்று கடன் தொல்லைகள் ஏற்படும், கடன் பிரச்சனை கொடுக்கும், கோர்ட்டு கேஸெல்லாம் கூட கொடுக்கும். அதனால் அவங்க ஜாகிரதையாக இருக்கணும். சரி, மேஷத்துக்கு வருவோம். மேஷத்துக்கு என்ன ஆகுது? 12 விரயம். அதாவது 12 இருந்தால் சைனஸ்தானம், சரியான நிதிரை கொடுக்காது, சிந்தனை அளவுக்கு மீறி போகும். ஒரு இடத்துக்கு 10 இடம் சுற்ற வேண்டியது வரும். ஒருத்தருக்கு பார்க்கத்த போய் 10 பேரை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஆமாம், அதாவது என்னதான் அலைஞ்சாலும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அலைஞ்சாலும் பலன் இல்லை அப்படின்னு வாங்க. யார்? இதுக்கு கூடாத நட்சத்திரம். அதாவது மேஷ ராசி அந்த நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 இருந்தால் பிரச்சனை இல்லை. அதாவது ஷார்ட்டா மேஷம் அஸ்வினியில் இருந்தாங்க. அவங்க ஜாதகத்தில் சனி திருவாதிரையில் இருந்தது வைங்க, பாதிப்பு வராது. வேற வேற நட்சத்திரத்திலலாம் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். பார்வை மேஷத்துக்கு 2 பார்க்குது சனி. குடும்பத்தில் தேவையில்லா பிரச்சனை, அலைச்சல், தொல்லை, விவகாரம்லாம் கொடுக்கும்.
வண்டி வாகன விஷயத்துலையும் ஜாகிரதையாக இருக்கணும். தொழில் துறையிலையும் ஜாகிரதையாக இருக்கணும். உத்தியோகத்திலையும் பக்குவமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது. தேவையில்லாத ஒரு மனசில் பெரிய ஆளாயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கே கடன் வாங்கி வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீங்க. பக்குவமாக போகணும். சரி, அதே மேஷத்துக்கு 6 சனி பார்த்தது. அப்போ என்ன அர்த்தம்? நண்பனும் விரோதி ஆவான். அதனால் ரொம்ப நிதான போக்கு தேவை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். மேஷத்துக்கு 9ஐயும் பார்த்தான் சனி. சொத்து சுகம் அந்த விஷயத்தில் பக்குவமாக இருக்கணும். தேவையில்லாமல் வில்லங்கள் வரும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் வில்லங்கம் இருக்கான்னு பாருங்க. நீங்கள் சொத்து வாங்குறதா இருந்தாலும் 1க்கு 10 தடவை அந்த டாக்குமெண்ட்டை பாருங்க. அட்வொகேட் கையில் கொடுங்க. 1000 தடவை பார்த்து செய்யுங்க. ஏன்னா சனி பார்வை சாதாரண விஷயம் இல்லை. ஏதோ நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பிரச்சனையில் ஈத்தும் போய் விடும். ஆமாம், அதனால் கும்பராசிக்கு, மீன ராசிக்கு, மேஷ ராசிக்கு ஏழரை இப்பொழுது இருந்தாலும் இந்த நட்சத்திரங்கள் இருந்தால், உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த ஸ்தானங்கள் இருந்தால் பாதிப்பு வராது. தைரியமாக நீங்கள் இருக்கலாம். ஆகவே இந்த ஏழரை நாட்டு சனி பாதிக்காது. அஷ்டம சனியாக இருந்தாலும் பாதிக்காது. சனி உட்கார்ந்த நட்சத்திரம், நீங்கள் இருக்கிற நட்சத்திரம் பார்த்தோம்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு சனி 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20, 22, 24 இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் கவலையே படாதீங்க. இந்த ஏழரை நாட்டு விஷயம் உங்களை ஒன்றும் பெரிய அளவில் பாதிக்காது. நன்றி, வணக்கம்.